உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ஃபாத்திமா பெரிய பிள்ளை ஆயிட்டாலாம். அப்டியா? என்கிட்ட யாருமே சொல்லலையே. ஆமா, எனக்கே தெரியாது. நான் 2 நாள் முன்னாடி அங்க போயிருக்கும்போதுதான் பார்த்தேன். ஃபாத்திமா ஏன் ஸ்கூலுக்கு போகலன்னு கேட்டேன். அவ பெரிய பிள்ளாயிட்டான்னு சொன்னா. ஓஹோ, ஆனாலும் என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டா. நான் நேரடியா போய் அவகிட்ட கேட்டுட்டு வாரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வா மரியம் உட்காரு.
வாலைக்கும் சலாம். ஃபாத்திமா பெரிய பிள்ளாயிட்டாலாமே, கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஒரு வாரம் ஆச்சு, இன்னைக்குதான் குளிச்சா.
என்னது குளிச்சாச்சா? எங்கள கூப்பிட்டு விருந்து குடுக்கணும்னு தோணலையாடி உனக்கு?
விருந்தா? இதுக்கு என்ன விருந்து? இதெல்லாம் இயற்கையா எல்லா பெண்களுக்கும் நடக்குற விஷயம், இதுக்கு எதுக்கு விருந்து கொடுக்கணும்?
காலம் காலமாக நடக்குற விஷயத்தை ஏதோ புதுசா பண்றது போல சொல்ற.
நம்ம முன்னோர்கள் அறியாமையின் காரணத்தால் செஞ்சாங்க. மாற்று மதத்தினரை பார்த்து நம்மளும் இதுபோன்ற காரியங்களில் ஈடுபட்டோம். ஆனா இதுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
ஒரு விருந்து குடுக்குறதுனால என்னடி ஆகபோது?
யார் பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர்கள் அவர்களேயே சார்ந்தவர்கள்னு நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிருக்காங்க. நம்மளும் பிரமதத்தினரை பார்த்து அவர்கள் செய்றதையே செஞ்சோம்னா நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
நம்ம என்ன அவங்கள மாதிரி பெருசா மண்டபம் எடுத்து ஊரக்கூட்டியா விருந்து குடுக்குறோம்? நம்ம சொந்தக்காரங்க 4 பேரை கூப்பிடுவோம். இதெல்லாம் ஒரு விஷயமா?
4 பேரோ 40 பேரோ அவங்க எந்த நோக்கத்துக்காக குடுக்குறாங்களோ அதே நோக்கம்தான் நமக்கும். அவங்க பெருசா பண்றாங்க, நம்ம சிறுசா பண்றோம், வேற என்ன வித்தியாசம் இருக்கு?
அப்ப இப்படி கொடுக்க கூடாதா?
இதுக்கெல்லாம் எதுக்கு விருந்து கொடுக்கணும் சொல்லு? குழந்தை பிறந்தால் விருந்து கொடுக்கதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. அதை தாண்டி சுன்னத் எடுத்தா விருந்து, பெரிய பிள்ளை ஆனா விருந்து, இதெல்லாம் இஸ்லாம் காட்டித்தரல. விருந்து கொடுக்கறதுக்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்ல. ஆனா நம்ம என்ன நோக்கத்துக்காக கொடுக்கிறோம் அதுதான் முக்கியம். இன்னும் சிலர் சொல்வாங்க 7வது நாள் கொடுக்காம இன்னொரு நாள் கொடுக்கலாம்னு. நம்ம எத்தனை நாள் கழிச்சு கொடுத்தாலும் நம்ம நோக்கம் ஒண்ணுதான். அதனால மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விருந்த கொடுங்க, அது நமக்கு நன்மையாக அமையும். இதுபோன்ற மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களுக்கு விருந்து கொடுத்து தீமையை சம்பாதிக்காதீங்க.
ஐயோ, இது தெரியாம இவ்ளோ நாள் இருந்துட்டேனே.